எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம், பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஆங்கில தேதி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மதியம் மூன்றரை மணி முதல் நாலரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் ரெண்டரை மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. திதி நவமி திதி. நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் காலை பத்து நாற்பது மணி வரை, பின்பு பூச நட்சத்திரம். யோகம் சுகர்மம். கரணம் பாலவ கரணம் மதியம் பன்னெண்டு நாற்பத்தஞ்சு மணி வரை, பின்பு கவளவு கரணம். இன்றைய சந்திராஷ்டம ராசி விருச்சக ராசி. கேட்ட நட்சத்திரம் காலை பத்து முப்பத்தோரு மணி வரை, பின்பு மூல நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய் பகவான், கடகத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் புதன் பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான். நேத்திக்கு ஜோதிட குறிப்பில் வந்து அரசியலை வெற்றி பெறதை பத்தி நம்ம பேசியிருந்தோம். அதுல சார் சூரியனும் சந்திரனும் ராஜகிரகம் சொல்லிட்டோம். ஆனா சூரியனுக்கு மட்டும்தான் நீங்க கொடுத்துறீங்க, சந்திரனுக்கு எதுவும் கொடுக்கலையே அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு இன்னைக்குள்ள டிப்ஸ், சந்திரன் உச்சமாக கூடிய வீடு ரிஷப வீடு, கார்த்திகை நட்சத்திரம். அப்ப அந்த கிருத்திகை நட்சத்திரம்னா வாள், ஓகேங்களா? அப்ப மன்னர்கிட்ட அந்த குதிரை வாள், சூரியன் சந்திரன், ஓகேங்களா? ஸோ இது ரெண்டையும் தான் அவங்களுக்கு வந்து வலிமையா வச்சிருப்பாங்க. ஸோ அதனால தான் அவங்க வந்து வெற்றி அடையிறது வாய்ப்புகள் அதிகம். ஸோ இன்னைக்கு அரசியலை ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த குதிரையோட போட்டோவும் வாள். ஆனால் அந்த காலத்துல அரசர் இதெல்லாம் பாருங்க, கேடயத்தோட ஒரு வாள் சொல்லியிருப்பாங்க. நிறைய படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மன்னர்களை குறிக்கும் போது பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு வாள் இருக்கும், அல்லது வந்து குதிரை காட்சி அந்த படத்துல வந்து வச்சிருப்பாங்க. ஸோ நீங்களும் அரசியலை ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ரெண்டு சிம்பிளை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா சண்டி யோகம் செய்வாங்க. அந்த காலத்துல அரசர்கள் ஒரு போருக்கு போறதுக்கு முன்னாடி சண்டி யாகம் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன சார் அப்படின்னா சிம்ம வீடை தான் குறிக்கக்கூடியது. காலபுருஷனுக்கு அஞ்சாம் வீடம் தான் அரசியல் அரசாங்கத்தை குறிக்கக்கூடியது. அதோட அதிபதி வந்து சிம்மம். அப்ப அரசியல்ல இருக்கிறவங்க சிங்கத்தோட போட்டோவே நீங்க வச்சு பார்த்துக்கிட்டு வந்தாலும் அதோட ஈர்ப்பு சக்தி கர்மா வந்து உங்களை வந்து அரசியலை கண்டிப்பாக பிரபலமடைய செய்யும். ஓகே, இன்னைக்கு ராஜநிலை எண்கள் பன்னெண்டு ராசிக்கும் பார்க்கலாம். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் சைபர் எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பது. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் எழுபது. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஆறு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி ஏழு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி மூணு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூறு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி ஒன்று. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஆறு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாறு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி நாலு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பத்து, தவிர்க்க வேண்டிய எண் பத்தொன்பது. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் சைபர் நாலு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஆறு. ஸோ புதுசாக பார்க்குறவங்க இதை எங்கே பயன்படுத்துறோம்னா உங்களோட இடது கை கட்டவரல வந்து உங்கள் உங்களுக்கு உண்டான நம்பரை வந்து எழுதிங்க. அதாவது உங்கள் ராசிக்குன்னு இப்போ சொல்லியிருக்கோம்ல அந்த நம்பரை எழுதிங்க. அல்லது நாடி துடிப்பு இந்த இடத்துல கூட நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? இந்த நாடி துடிப்பு இது எப்போதுமே அழியாது. ஸோ அல்லது வலது கையிலையும் எழுதிக்கலாம், அல்லது இடது கையிலையும் எழுதிக்கலாம். ஓகேங்களா? அதை புதுசாக பார்க்குறவங்களுக்கு தான் அந்த குறிப்பு. அந்த தவிர்க்க வேண்டிய எண்ணை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. அதாவது என்னன்னா, பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வந்து உங்களுக்கு வந்து நன்மையை மட்டும்தான் செய்யும். தவிர்க்க வேண்டிய எண் அப்படின்னா, நீங்கள் இப்போ ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுங்களேன், அதில் இப்போ மேசராசிக்கு முப்பது தவிர்க்க வேண்டிய எண் சொல்லியிருக்கோம். அப்போ பஸ்ஸு ரூட்டு முப்பதுன்னு வந்தால் அதில் பயணம் செய்கிறத கொஞ்சம் தவிர்க்கலாம்.
சார் சில ரூட்டுக்கு ஒரே வண்டி தான் சார், அப்போ என்ன பண்ணுறது? தவிர்க்க முடியாதுதான். பயணங்கள் வந்து மேற்கொள்றதுக்கு முன்னாடி, அதாவது பயணம் செய்யறதுக்கு முன்னாடி உங்களோட குலதெய்வத்தை நினைச்சிட்டு பயணம் செய்யுங்க. ஏன்னா அந்த தவிர்க்க வேண்டியங்கிறது வந்து தடை தாமதத்தை வந்து கொடுக்கும், ஒரு பிரச்சனையை வந்து கொடுக்கும். ஆனால் ராஜநிலை உள்ள பாசிட்டிவ் எண்கள் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி தான் உண்டு. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.